வணக்கம். பாருங்கள், இந்த டாக் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் டாக்கு. குட்டி போட்டு பத்து நாள் ஆயிடுச்சு, இன்னும் கண்ணு விழிக்கலை. ஆனால் பாருங்கள், அது உள்ளேயே பால் குடிக்கிறதுக்கு அந்த ஐந்து பப்பீஸும் வந்து எவ்வளோ போட்டி போட்டுக்கிட்டு அவங்க அம்மாட்ட குடிக்குது பாருங்கள் பால். அந்த ஒரு சுகமாக அந்த குட்டியோட வந்து நாக்கால் வருடி கொடுத்துக்கிட்டு எவ்வளோ அழகாக அந்த தாய்மை உணர்வோடு அந்த நாய் பால் கொடுக்குதுன்னு பாருங்களேன். எவ்வளோ அழகான காட்சி. ரெண்டு வந்து கருப்பு கலர் ஒயிட்டு டாட் போட்டிருக்கோம், மூணு வந்து பியூர் ஒயிட். பாருங்கள், ரொம்ப சுகமாக இருக்கும். தா அந்த குழந்தைகளுக்கு வந்து மனதார பால் கொடுத்துக்கிட்டு அது ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவோடு தன் பிள்ளைகளை பாதுகாக்கிறோங்கிற உணர்வோடு படுத்துருக்கு பாருங்களேன்.
தேடி தன் குட்டி தேடுது.
படுத்துக்கிட்டே அப்படியே அசந்து அது தூங்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்க வந்து பாருங்களேன், இன்னும் கண் விழிக்கலை. ஆனால் அந்த போட்டி உலகத்தில் போட்டி போட்டுக்கிட்டு அஞ்சு பேரும் வந்து எப்படி தட்டி முட்டிக்கிட்டு பார்த்துட்டு பால் குடிக்கிறாங்க பாருங்களேன். ரொம்ப அழகான பப்பீஸ் பாருங்கள். ரொம்ப டூ லிட்டில், இன்னும் கண்ணு விழிக்கலை. பத்து நாள் ஆயிடுச்சு, இன்னும் கண்ணு விழிக்கலை. அநேகமாக இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு விழிக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து இன்னும் பெருசாகவும் போகல, சின்ன சின்ன குட்டிகளாக தான் இருக்குது. பாருங்கள், ரொம்ப க்யூட்டான five puppies, mother feeding, lovely lovely lovely. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், போட்டி போட்டுக்கிட்டு ஒன்று ஒன்றும் அது அதுவும் தவறி விழுந்துக்கிட்டு இன்னும் கண்ணு விழிக்காமல் இருக்கக்குள்ளேயே என்ன வாழ்க்கை.